இன்றைக்கி சூப்பராக ஒரு டிஷ்ஷு நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி மத்தி மீன் குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். மீனை ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சாச்சு. 15 சின்ன வெங்காயம், 6 வெள்ளைப்பூடு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக நறுக்கியது, 2 பச்சை மிளகாய் பாதியாக கீறி வச்சுருக்கேன். இனி எண்ணெயில் இந்த சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஓரளவு ஃப்ரை ஆயிருச்சு. இனி நம்ம தக்காளியை இதில் சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் பழுத்த தக்காளியை நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக அது வந்து ஃப்ரை ஆயிரும். தக்காளி நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் வத்தல் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது அவ்வளோத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வறுத்து விட்டுடலாம். இதில் இதோடைய பச்சை மணம் மாறுறது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ எண்ணெயிலேயே எல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த வெங்காயம், தக்காளி, இந்த வெள்ளைப்பூடு கூட நல்லா இந்த பொடி எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி அந்த பச்சை மணம் எல்லாம் மாறிட்டு அதுக்கப்புறம் இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துடலாம். இப்போது மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை வந்து நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம நேரமாக கீறி வச்சுருந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணி பேனில் விட்டுடலாம். இனி மிக்சி ஜாரில் நம்ம 1 கப் தேங்காய் துருவினது எடுத்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி சைடில் வச்சுருங்க. நம்ம பிறகு தான் இதை சேர்க்க போகிறோம். இனி புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைசலை வந்து நம்ம இதில் கறியில் ஆட் பண்ணிடலாம். புளி கரைசல் சேர்த்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. இனி வந்து குழம்பு கொதிக்கட்டும். இனி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த ஃப்ரெஷ் மீனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். கறி வந்து கொதித்ததும் இந்த மீன் ஆட் பண்ணும்போது மீன் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால தான் நம்ம லேட்டாக வந்து ஆட் பண்ணுறோம்.
இனி நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் இந்த மீன் கறியில் சேர்க்க போகிறேன். கடுகு, சீரகம், வெந்தயம், குருமிளகு இந்த நாளையுமே நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் சேர்த்துடலாம். இதுதான் நம்ம மீன் கறியோட ஸ்பெஷாலிட்டி. இது ஆட் பண்ணதும் வீடே கமகமக்கும், அவ்வளவு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்த தேங்காயை வந்து நம்ம இந்த குழம்புல ஆட் பண்ணிடலாம். இனி நான் முருங்கைக்காய் பீசஸ் 4, அப்புறம் வந்து ஒரு சின்ன மாங்காய் வந்து கட் பண்ணி மீன் குழம்புல போடுறேன். நல்லா கொதிக்க விட்டுருங்க. சுவையான மத்தி மீன் குழம்பு தயார். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் ஒரு ஃபைனல் டச் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மீன் கறியில் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு மீன் குழம்பு தயார். நம்ம ஊர் ஸ்டைலில் உள்ள மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு ருசித்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.